Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ரைடே ஜும்மா ஸ்பெஷலாக South Indian Mutton Masala ஒன்று பண்ணி காட்ட போகிறோம். அதை எப்படி என்ன மாதிரி பண்ணுறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க, நாங்கள் இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் கழுவி எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் மட்டனை வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவி போடுவோம். சின்ன வெங்காயம். அடுத்தது வந்து தக்காளிக்கோ கொஞ்சம் பெருசாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும் பிளெண்ட் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ South Indian Mutton Masala எப்படி பண்ண போகிறோம் என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் ஒன் பை ஒன் நாங்கள் என்னென்ன எப்படி எட் பண்ணுறோம் என்று வாங்க அப்படியே பார்த்து கொண்டே இருங்க. அப்போ அதே உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கொண்டு உங்களோட வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். கேஸை பற்ற வச்சு சட்டியை வச்சு ஹீட் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் ஆயில் ஹண்ட்ரட் எம்எல் போடுவோம். ஒரு கிலோ இந்தியன் மட்டன் மசாலாவுக்கு இந்த அளவு ஆயிலை போடணும். ஒன் டேபிள் ஸ்பூன் கியூமின் சீடை போடணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸை போடுவோம். ரெண்டு பே லீவ்ஸ், ஒரு மூணு காஞ்ச மிளகா, அன்னாசி பூவும் சேர்த்துக்கிறோம். மிளகு கொஞ்சம், சாதிக்க பூ, கருவப்பட்டை, ஏலக்காய் கொஞ்சம், கிராம்பு, சாதிக்கப்பூ, இதெல்லாம் தான் இதுக்கு போட்டு கொஞ்சம் அதை ஆயிலில் வந்து வறு வறு வறுத்து எடுக்கணும். அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயம், அரிஞ்ச பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது கிராம் இருநூற்றம்பது கிராம் போல் இருந்தால் போதும். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயத்தோட பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரப்போக்கில் சின்ன வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணிக்கொண்டு அதையும் சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ணினா சரி. இப்போ நல்லா ப்ரௌன் கலராக வெங்காயம் வதங்கி வந்ததோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கி அதையும் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணணும். மட்டன் கறியும் அதோடு ஆட் பண்ணிக்கிறோம். மட்டன் கறியும் ஆட் பண்ணி அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டூ டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேமில் ஒரு ten to fifteen minutes high flame போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து இதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், டூ டேபிள் ஸ்பூன் கொச்சிக்கத்தூள், two tablespoon coriander powder, garam masala one and half teaspoon எல்லாம் போட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணி அளவு பார்த்து பார்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வந்துச்சுண்டாக்கா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும்.
இப்போ பாருங்கள், இந்த இது மட்டன்லேருந்து தண்ணி இதாவி கொண்டிருக்கி. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நாங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்து இப்போ திறந்தோம். இப்போ அடுத்தது வந்து இதுக்கு அந்த மிக்ஸ் பண்ணின அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து அப்படி இதில் ஆட் பண்ணுவோம். இதோட ஆட் பண்ணணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து இதுக்கு கசூரி மெத்தின்னு சொல்லி ஒரு ஐட்டம் ஒன்றும் இதுக்கு ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா வெந்துட்டு போகிறதுல கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் இப்படி போட்டுடுவோம், கொஞ்சம் வாசம் வரும் மேலால் போட்டுட்டு. அதுக்கு பிறகு அடுத்தது வந்து நாங்கள் பிளெண்ட் பண்ணின தக்காளிக்காவை இந்த டைமில் இப்படி சேர்ப்போம். இப்படி வெந்து கொண்டிக்க போதில் இதையும் சேர்த்துடணும். முந்நூற்றி அறுபது கிராம் தக்காளிக்காய் சேர்த்திக்கிறோம். அரைச்ச தக்காளிக்காய் முந்நூற்றி அறுபது கிராம். அதை இதோடய நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். டென் மினிட்ஸ் ஹை ஃப்ளேவரில் வெந்து கொண்டிருக்க போகிறதுல ஒரு ரெண்டு சில்லியும் இதில் ஆட் பண்ணுவோம். அதோடய சேர்த்து நாங்கள் ஒரு four to five tablespoon curd தயிர் ஆட் பண்ணுவோம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கிரேவியெல்லாம் நல்லா டிக் ஆகிக்கிங்க பாருங்கள். கொஞ்சம் போல் ஒரு ஹாஃப் லைம் லைம் கொஞ்சம் இதுக்கு லேசாக புழிஞ்சிடுவோம். இது நல்ல ஒயிட் ரைஸோட இல்லாட்டி வெஜிடபிள் பிரியாணி, பரோட்டா அண்ட் சப்பாத்தி, நான் ரொட்டி இதுவரைக்கெல்லாம் இது செம்ம டேஸ்ட் ஒன்று தரும். இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால் சுடு தண்ணி ஹாட் வாட்டர் கொஞ்சம் இதுக்கு ஆட் பண்ணுவோம். ஒரு தேவையான அளவு ஒரு ஹாஃப் லிட்டர் மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ நாங்கள் ஹாட் வாட்டர் சுடு தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு அதை மூடி ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாற்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். South Indian mutton masala இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி திறந்து பார்ப்போம். பா செம்ம வாசம். இதை பாருங்கள், இந்த ஆயிலெல்லாம் வேறையாக பிரிஞ்சு சும்மா குவாலிட்டியாக இருக்குங்க பாருங்கள். திக் கிரேவி மட்டன் மசாலா சூப்பராக இருக்குது. வாசத்துக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கூட கொஞ்சம் போடுவோம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். மேலால் தூவிட்டுட்டு அதை கொஞ்சம் பெரட்டிவிட்டு இந்த வாசம் நல்லாவே இருக்குது. ரைட், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நான் லோ ஃப்ளேமில் வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ South Indian Mutton Masala வந்து ரெடி ஆகிருச்சு. இப்போ நாங்கள் பவுலில் போட்டு அதை எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க, இந்த பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த கிரேவியாக திக் கிரேவி ஆகி எல்லாம் வெந்து முள்ளெல்லாம் வேறையாக விளங்குது. இந்த இப்போ dish South Indian mutton masala ready. இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்களோட South Indian Mutton Masala கறியை வித் ஒயிட் ரைஸோட நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஹொட் ஹொட்டாக சூப்பராக இருக்கு. பாருங்க கிரேவியாக. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சுட சுட ரைஸும் இறைச்செல்லாம் சும்மா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். ம் வேறு லெவல் ஐயோ. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் சிஸ்டமாகவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ரைடேயும் ஃப்ரைடே ஜும்மா ஸ்பெஷல்னு சொல்லி ஒவ்வொரு ஃபுட் ஐட்டம், அதுக்கு உண்டான ரெசிபி, மற்ற ஸ்வீட்ஸ் ஐட்டம், டெசர்ட், இது மாதிரி ஃபுட் சம்மந்தப்பட்ட வீடியோவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா ஸ்பெஷலாக நீங்கள் எதிர்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.